அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களை வஞ்சிக்காதே.
சொன்னதை மட்டும் செய்யுங்க, சொல்லாதது வேண்டாங்க. சொன்னதை மட்டும் செய்யுங்க, சொல்லாதது வேண்டாங்க.
நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்று.
இந்த 8 நாளும் பெண்களாகி எங்களுக்கு பல பிரச்சனைங்க இருக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்.
நீங்கள் சொல்லாதது செய்ய வேண்டாம், சொன்னதை செய்யுங்க அப்படின்னு தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் இப்போ வந்து இங்கே 8 நாள் ஆச்சு இந்த ரோட்டில் நாங்கள் படுத்துருக்குறோம்.
இது வந்து இந்த அரசாங்கம் பார்க்கணும். எங்களோட கஷ்டத்தை அவங்க நேரடியாக எடுத்துக்கணும். நாங்கள் இப்போ பூரா அத்தனை பேருமே பெண்கள் தான். எங்கேயும் போகிறதுக்கு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒவ்வொருத்தருக்கு சுகர் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு நோய் இருக்குது, கால் நடக்க முடியாம எல்லாம் இருக்காங்க. இவ்வளோ வேதனையிலும் இந்த இடத்துல நாங்கள் உட்கார்ந்துருக்கோம். இந்த அரசாங்கம் இன்ன வரைக்கும் எந்த அதிகாரியையும் கூப்பிட்டு பேசல.
உள்ள குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, ப்ரெஷரு, சுகரு, நிறைய விஷயம். இந்த கீழேயும் சுடுது, மேலேயும் சுடுது. அந்த மாதிரி நாங்கள் உள்ளே வந்து கீழே வந்து படுத்துட்ருக்குறோம். முடியாமல் கூட இங்கே படுத்துட்ருக்காங்க. இப்போ கூட எங்கள் மாநில தலைவர் வந்து உடம்பு சரியில்லாமல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களால ரொம்ப முடியலை.
நாங்கள் வந்து ஒரு ஆசிரியர்கள், நாங்கள் வந்து குழந்தைகளுக்கு நல்ல ஒழுக்கத்தை தான் சொல்லித் தருவோம். அப்போ சாப்பாடு போட்டாலுமே குழந்தைகளுக்கு கருவேப்பிலையை கூட நாங்கள் சாப்பிட சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அது வந்து கண்ணுக்கு சத்துப்பா, கண் பார்வை நல்லா தெரியும், முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு சொல்லுவோம். அதில் சாப்பிட்ருங்க. ஆனால் இப்போ நாங்கள் அழுகிறோம்ப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அழுகிறோம். நைட்டு வந்து படுக்கும்போது, இந்த ரோட்டில் வந்து படுக்கும்போது எங்கள் பிள்ளைங்க சாப்பாடு தட்டில் வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா, அழுகிறோம் நாங்கள். இப்படி ஒரு நிலைமையா எங்களுக்கு. நாங்கள் டீச்சரு, 4 பேத்துக்கு சோறு போடுறோம்ப்பா. நடு ரோட்டில் வந்து எல்லாரும் பார்க்குறாங்க எங்களை. நாங்கள்லாம் நிறைய பேத்துக்கு சாப்பாடு போட்டிருக்கோம். ஆனால் இப்போ எல்லாத்துட்டையும் சாப்பாடு வாங்கி இந்த ரோட்டில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, ரொம்ப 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 மன உளைச்சலாக இருக்குது. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை.
குடும்பமே ரொம்ப பாதிக்குது, குடும்பம் ரொம்பவும் பாதிக்குது. ஏன்னா நாங்கள்லாம் எங்கே இருக்கோம்? ரோட்டில் உட்காந்துருக்கோம். எங்கள் குடும்பங்க அங்கே சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, குழந்தை குட்டி ஸ்கூலுக்கு போக முடியாமல் இருக்காங்க. இதனால எவ்வளவோ பாதிப்பு இருக்குது.
படுத்து எழுந்திருச்சா இந்த கல்லெல்லாம் இருக்குது பார்த்தியாப்பா, இதில் தான் நாங்கள் படுக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் 1000 பேர் படுத்து எழுந்திருக்கிறோம். முதுகெல்லாம் அப்படி வலிக்குது எங்களுக்கு. ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, எனக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணியிருக்குது. கையை ஊனி எழுந்திருக்க முடியாது. ஆனால் நான் இதில் படுத்து டெய்லி எழுந்திரிச்சு தான் போகிறேன். என்ன பண்ணுறது?
எனக்கு இந்த 4 மாதத்துக்கு முன்னாடி கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்போ கர்ப்பப்பை ஆப்ரேஷன் பண்ணுறப்ப எனக்கு வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும், 6 மாதம் ரெஸ்ட்டில் இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு கர்ப்பப்பை எடுத்தோன்னே 15 நாள் லீவ் கொடுத்தாங்க. அந்த 15 நாள் லீவும் எனக்கு வந்து சம்பளம் கொடுக்கல. கேட்டால் சம்பளம் கேட்டங்காட்டி சம்பளம் இல்லை, நீங்கள் வந்து எங்கள் இன்சூரன்ஸில் பண்ணிங்கன்னா தான் சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என் பையனோட இன்சூரன்ஸில் தான் நான் இன்சூரன்ஸ் பண்ணேன். ஆனால் அதுக்கு சம்பளம் பிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி 15 நாள் சம்பளம் பிடிச்சிட்டாங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம் போயிட்டுருக்கு, நீங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லி அந்த 3 மாதமும் தான் தொடர்ச்சியாக வேலை செஞ்சுருக்கேன். என்னால் வலி தாங்க முடியாமல் நான் ரொம்ப ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் செய்வேன். அப்போது கட்சிக்காரங்களே என்னை இது பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாமல் நான் ரொம்ப நொந்து போய் அழுது நான் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் செய்கிறேன்.
கால் நல்லா நடக்க முடியாது. கால் நடக்கும்போது தாங்கி தாங்கி தான் நடப்பேன். ஆனாலும் இந்த 8 நாளாக அரெஸ்ட், 3 நாள் 4 நாள் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணும்போதும் அந்த வண்டியில் ஏறி போய் வந்தது எனக்கு ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. 1.5 வருஷம் ஆயிடுச்சு, 15 மாதம் ஆச்சு. நான் கீழே படுத்ததே கிடையாது. நான் கீழே படுத்ததே கிடையாது, கீழே உட்காந்ததே கிடையாது, கீழே உட்காந்து சாப்பிட்டதே கிடையாது. இந்த 15 மாசமா நான் இப்போ வந்து இந்த 8 நாளாக நான் கீழே உட்காந்தா சாப்பிட்றேன், கீழே உட்காந்து சாப்பிட்றேன், கீழே தான் படுக்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு எந்த சலுகையுமே கிடையாது. மருத்துவத்துக்கு போனாலும் எங்களோட கார்டு எதுக்குமே யூஸ் ஆக போகிறது கிடையாது.
மகளிருக்கு அந்த 1000 ரூபா கூட எங்களுக்கு கிடையாது.
அந்த மகளிருக்குள்ளது 1000 ரூபாய் கிடையாது. பார்த்தீங்கன்னா வீடு ஹவுசிங் யூனிட்டு இப்போ தான் ரேஷன் கடைக்கு ரேஷன் கார்டு வச்சுருக்க மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து நாங்கள் அங்கன்வாடி பணியாளராக இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த சலுகையும் கிடையாது, மருத்துவ சலுகையும் கிடையாது.
இப்போ வந்து இதே மாதிரி நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தில் 2021 இருந்தப்ப இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்ப எங்களுக்கு அவர் வந்து தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் உங்களை வந்து பணி நியமனம் பண்ணி காலமுறை ஊதியம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எங்களுக்கு வந்து கொடுத்ததுனால தான் அவங்க கூட நீங்கள் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் கால வாக்குறுதியாக 313 அவர் எங்களுக்கு கொடுத்துருந்தாரு. இப்போ இந்த முடிஞ்சு 2021 முடிஞ்சு இப்போ 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த எலெக்ஷனே வரப்போகுது.
பேசிக்காக சேர்றவங்களுக்கு வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பேசிக் சேலரி 7700, அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு 4400, அப்படி தான் சம்பளம் இருக்குது. இந்த சம்பளம் கிரேடு வந்து எங்களுக்கு மாறணும். சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கிறோம். எங்களை அதை மாற்றி காலமுறை ஊதியமாக டிஎன் இப்போ எப்படி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அடிநிலை ஊழியர்களுக்கும் கூடி சம்பளம் எப்படி அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி எங்களை மாற்றுங்க அப்படின்னு கேட்குறோம்.
போன 2025 ஆகஸ்ட்ல எங்களுக்கு ப்ரமோஷன் வரும்னு போட்டிருந்தாங்க. அது பேப்பர்லாம் வந்துச்சுங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே அதை பற்றி எதுவுமே போடவும் இல்லை, எந்த தகவலும் வரல. அதோடய முடிச்சுட்டாங்க.
நாங்கள் எல்லா குழந்தைங்களுக்கும் கல்வி கொடுக்குறோம், ஊட்டச்சத்து கொடுக்குறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் எங்கள் குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், நல்ல சாப்பாடு கொடுக்கணும்னா இந்த ஊதியம் வந்து எங்களுக்கு பத்த மாட்டேங்குது. ஏன்னா காலமுறை ஊதியம் கொடுத்தா மட்டும்தான் எங்களாலையும் எங்கள் குழந்தைங்களையும் நல்லா பார்த்துக்க முடியும். நாங்கள் நல்ல நிலைமையில இருந்தால் தான் எங்களுக்கு வர மையத்துக்கு வர குழந்தைங்கள நாங்கள் சந்தோஷமாக நல்ல நிலைமையில பார்த்துக்க முடியும்.
எஸ்ஐஆர் வேலை தான் இப்போ இன்னைக்கு தலைக்கு மேலே தூக்கி தலை கட்டி நிற்கிது அந்த வேலை.
அதனால வந்து மன உளைச்சல் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் வந்து எல்லாருமே ரொம்ப மன உளைச்சல், நைட்டெல்லாம் தூங்காமையெல்லாம் போட்டிருக்காங்க. அதிகாரிகள் வந்து எங்களுக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுக்கணும் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுங்களா? அந்த அளவுக்கு அந்த டார்ச்சலையும் தாங்கி வீட்டு பிரச்சனைகளையும் தாங்கி செய்ய முடியாத வேலைகளையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சொல்றாங்க. அடுத்த குழந்தைகளை பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கிற எங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் எங்க குழந்தைகளை பாதுகாப்பு பண்ண முடியாம ரோட்ல உட்காந்துருக்கோம்.
இல்லாத சங்கங்களத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எங்கள் பிள்ளைங்க வந்து அங்கன்வாடி இந்த இதுக்காக வந்திருக்காங்க. நிறைய பேர் நேற்று கிணத்துக்கடவுலேருந்து வந்திருக்காங்க, இங்கே வந்து வந்திருக்காங்க, இப்போ வால்பாறையிலேருந்து வந்திருக்காங்க. அந்த மாதிரி எங்கள் மக்கள் எத்தனை பேர் வரும்போது இந்த இடமே எங்களுக்கு பத்த மாட்டேங்குது அந்தளவுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் மன வலி இருக்குது எங்களுக்கு.
இன்னமும் பேச்சுவார்த்தைக்கு எங்கள் நிர்வாகிகளை அழைச்சி பேசலை அப்படின்னா அடுத்த கட்ட போராட்டம் இன்னும் தீவிரமாகும் தான் நாங்கள் வந்து நாங்கள் யாரும் பண்ணுறோம்.
அடுத்தது எலெக்ஷன் வந்து பிஎல்ஓ டியூட்டி நாங்கள் தான் பண்ணுறோம், நாங்கள் தான் பண்ணி ஆகணும். அப்போ நாங்கள் அதை எப்படி பண்ண முடியும்? எங்களுக்கு நிறைவேற்றினா மட்டும்தான் நாங்கள் அதை பண்ண முடியும். அப்போ நாங்கள் இப்போ எலெக்ஷனையே புறக்கணிக்கிற ஒரு நிலைமைக்கு தான் நாங்கள் தள்ளப்படுவோம். நீங்கள் தான் எங்களை தள்ளுறீங்க. அந்த மாதிரி எலெக்ஷனையே நாங்கள் வந்து புறக்கணிக்கிறோம். தேர்தல் வேலை நாங்கள் செய்ய முடியாதப்போ.
தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயம் தானா, நியாயம் தானா?